வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை செய்தியாளர்கள் முன்னாடி தோன்றி அண்ணாமலையை பொழுதன்னைக்கு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் தேனியில் கேம்பெயின் வந்து பண்ணாரு. தேனியில் அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போதே அவர் பேசுறதை பார்க்கும்போதே தெரியும், அடுத்த ஒரு வாரத்துக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் தூங்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஸ்பீச்சை வந்து அண்ணாமலை கொடுத்திருந்தாரு. ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக டிடிவி தினகரன் அவர்கள் மற்றும் ஓபிஎஸ் அவர்களுடைய கையில வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதிமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இந்த பக்கத்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரா? ஸோ இவங்க வந்து ட்ரிகர் ஆயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா பேட்டியெல்லாம் வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் உதயகுமார் இருக்கார்ல, உதயகுமார் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடியே அண்ணாமலை லேகியம் வித்துக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அதற்கு மிக கடுமையாக பாஜகவினர் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்போ உதயகுமார் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை வாய்க்கொழுப்பு பைத்தியம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. வாய்க்கொழுப்பு பைத்தியம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன நிகழ்வு? இந்தியாவுடைய தலைநகரை டெல்லியிலிருந்து நாக்பூருக்கு பாஜக வந்து மாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் பேசியிருந்தாரு. அதற்கு அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, மனநல மருத்துவமனைக்கு கமலஹாசன் அவர்களை கூட்டிட்டு போய் அவரை எக்ஸாமின் பண்ணணும், லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் எல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமின் பண்ணணும். கமலஹாசன் மட்டும் இல்லை, இது மாதிரி யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள போய் வந்து பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருந்தாரு. இதற்கு திமுக மிக கடுமையாக கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. கமலஹாசனுடைய ஃபாலோவர்ஸு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன, எதுக்காக இண்டிவிஜுவலா அட்டாக் பண்றாரு அண்ணாமலை? கருத்தியல் ரீதியாக தாக்கி பேசினா பேசட்டும், எதுக்காக இண்டிவிஜுவலா பர்சனலா வந்து அட்டாக் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக மக்கள் நீதி மய்யம் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் பொங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஈக்குவலா அதிமுகவினரும் கொந்தளிச்சாங்க. அண்ணாமலை வந்து யாரெல்லாம் திட்டுறாங்களோ அந்த விஷயத்துல அதிமுக வந்து ஒன்னா சேர்ந்துருவாங்க. ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை அதிமுகவுக்கு அந்த அளவுக்கு ஒரு டஃபை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன அண்ணாமலை இப்படி வந்து பேசுறாரு, கமலஹாசன் எவ்வளவு பெரிய ஒரு நடிகர், தனிப்பட்ட தாக்குதலை வந்து ஏன் அண்ணாமலை பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சாங்க. எதுக்கு? கமலஹாசன் அவர்களை மனநல மருத்துவமனை கொண்டுட்டு போய் பரிசோதிக்கணும், எக்ஸாமின் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்காக அதிமுகவினர் கொந்தளிச்சாங்க. இன்னைக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? அண்ணாமலைய வாய்க்கொழுப்பு பைத்தியம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அப்ப அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் சொன்னா அது தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது, அண்ணாமலை சொன்னாரு அப்படின்னா அது தனிப்பட்ட தாக்குதல் ஆயிரும் போல. இருக்கட்டும், இப்ப வரலாம், விஷயத்துக்கு வரலாம். யாரு அப்படின்னா ஜெயக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாக ராயபுரம் இருக்குல்ல, ராயபுரத்துல முடிசூடா மன்னனாக நான் வந்து இருந்தேன், பாஜகவோடு கூட்டணி அமைச்சதுனாலதான் நான் வந்து தோல்வி அடைஞ்சேன், பாஜக ஒரு வேஸ்ட் லக்கேஜ், அதை கலட்டி விடுறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் பேசியிருக்காரு.
ராயபுரத்தில் முடிசூடா மன்னனா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் பாஜகவோட அதிமுக கூட்டணியே இல்லை. அப்புறம் எதுக்காக ராயபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தோல்வி அடைஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் சில பேர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. முக்கியமாக அதிமுகவினரை வந்து பயங்கரமாக கொந்தளிக்க வச்சிருக்கிறது என்ன தெரியுமா? அண்ணாமலை எதில் போய் வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு? ஹெலிகாப்டரில் போய் வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு. தேனிக்கு வந்து ஹெலிகாப்டரில் போய் அங்கே பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து ஹெலிகாப்டர் மூலமாக ராமநாதபுரத்தில் போய் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அதன் பிறகு கோயம்புத்தூர் வந்திருக்காரு. காலையில் தேனி, மதியம் ராமநாதபுரம், மாலை கோயம்புத்தூர் வந்திருக்காரா. இதை பார்த்தோன்னா அதிமுகவினர் ஒட்டு மொத்தமாக ட்ரிகர் ஆயிட்டாங்க. அண்ணாமலை singai ramachandran சொல்றாரு, அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தகர டப்பாவோட கோயம்புத்தூருக்கு படிக்க வந்தேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை இன்னைக்கு ஹெலிகாப்டர்ல போய் வந்து கேம்பெயின் பண்றாரு, இதுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உதயகுமார் இருக்காருல்ல, அவரும் சொல்லியிருக்காரு, ஏழை அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை ஹெலிகாப்டர்ல போய் வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. ஹெலிகாப்டர்ல போய் கேம்பெயின் பண்றதெல்லாம் என்ன பெரிய விஷயமா? ஜெயலலிதா அவர்கள் அவங்க முதலமைச்சராக இருக்கும்போதும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதும் சரி, ஹெலிகாப்டர்ல போய் பல பகுதிகளில் பிரச்சாரம் வந்து மேற்கொள்வாங்க. அப்ப ஹெலிகாப்டர் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டி, பயண நேரம் ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்காம, ஏன்னா டைம் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது ரொம்ப ஷார்ட் பீரியட்ல தான், ஒரு முப்பது நாள் இருக்கும்போது தான் தேர்தலே வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. அப்ப டைம் கன்சிடரேஷனுக்காக அண்ணாமலை ஹெலிகாப்டர் வந்து பயன்படுத்துறாரு. அது அண்ணாமலையுடைய காசா? கட்சி பணம். கட்சி வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்காரு, அவர் கேம்பெயின் பண்றதுக்கான முழு ஃபெசிலிட்டியை பாஜகவுடைய மேலிடம் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருப்பாங்க. என்னமோ அண்ணாமலையே கை காசை போட்டு அவர் ஹெலிகாப்டர்ல வந்து ஊர் சுத்துற மாதிரி இவங்க வந்து புலம்பிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். வடிவேலுடைய ஒரு ஃபேமஸான டயலாக் ஒன்று இருக்கு தெரியுமா? எரியுதிடி மாலா ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வையி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் இருக்கும்ல, அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு பிரச்சாரத்தின் போது எரியுதிடி மாலா ஃபேனை போடு அப்படின்னு வந்து சொல்ற மாதிரி எதிர்கட்சிகளை வந்து தாக்கி வந்து பேசியிருந்தாரு. திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை தாக்கி பேசியிருந்தாரு. அது வந்து ஒரு பெரிய மீம் மெட்டீரியலா வந்து மாறிடுச்சு. இப்போ அந்த மீம் மெட்டீரியலை வந்து எடுத்து இப்போ அதிமுகவுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க பாஜக. அண்ணாமலை ஹெலிகாப்டர்ல போறதை பார்க்கும்போது அதிமுகவினருடைய மைண்ட் வாய்ஸ் இதாக தான் இருக்கும், எரியுதிடி மாலா ஃபேனை போடு அப்படிங்கிறதான் அவங்களுடைய மைண்ட் வாய்ஸாக இருக்கும் அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறதை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதிமுக பாஜக இடையே பெரிய ஒரு டிபேட் வந்து சமூக வலைதளத்தில் நடக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா திமுக வந்து modi அவர்களை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஒன்பது பைசா modi அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இந்த இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்றதே என்னால் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியலை. காரணம், மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த வரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த வரி மாநில மக்கள் நம்ம மக்கள் கொடுக்கக்கூடிய வரியில இருபத்தி ஒன்பது பைசாவை மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு திருப்பி வந்து கொடுக்குறாங்க. மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடியது இருபத்தி ஒன்பது பைசா. அது இல்லாம நம்ம தமிழகத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்றதுக்கு சாலைகள், நெடுஞ்சாலைகள் போடுறதுல இருந்து ஆரம்பிச்சு ரயில்வே ஸ்டேஷனு, ட்ரெயின் சம்பந்தப்பட்ட பணிகள், இந்த தண்டவாளங்களை வந்து அகலப்படுத்துறது இது மாதிரியா இருக்கட்டும், துறைமுகங்கள், இது மாதிரி இப்போ டிஃபென்ஸ் காரிடாரு இது மாதிரியான விஷயங்களை வந்து தனியாக மத்திய அரசாங்கம் செலவு பண்ணுறாங்க. அதுவும் இதில் வந்து இன்க்ளூடு வந்து ஆகணும். இது இல்லாமல் மத்திய அரசாங்கமே டைரெக்டாக நிறைய திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஆவாஸ் யோஜனா, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டத்திலேருந்து ஆரம்பித்து மக்கள் மருந்தகம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ திமுக அந்த இருபத்தி ஒன்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரியை மட்டும்தான் இவங்க வந்து கால்குலேட் பண்ணுறாங்களே தவிர, நான் பேலன்ஸ் ரெண்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறது டைரக்டாக மத்திய அரசாங்கமே செலவு பண்ணுறது, அதை வந்து சேர்த்துக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இப்போ அதை வந்து சுட்டி காட்டி இப்போ அதிமுகவும் கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. என்னன்னா இருபத்தி ஒன்பது பைசா டெல்லி ஜி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய ஐடி விங்கும் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதுல இருந்து அதிகாரப்பூர்வமாக அதிமுக திமுகவோட சேர்ந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான டவுட் வருது. ஓகே, திராவிட கட்சிகள் தானே. ஸோ பாஜகவுடைய எழுச்சியை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு திராவிட கட்சி வந்து கரைஞ்சிரும், இன்னொரு திராவிட கட்சியோட போய் வந்து மிங்கிள் ஆயிரும். அது இன்னைக்கு நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கூட சில பேர் கிண்டலாக கேள்விகளை எழுப்பிக்கிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.